அதாவது அந்த பாண்டவர்கள் ஒருவராக ஐவருக்கும் மூத்த தர்மருக்கு நான் நிலைமை எழுதிட்டு வரேன். அந்தாத ஆட்சி மழை என்ன மரம் திருமணம் நடந்தது என்று எழு எழுதிட்டு வரேன். பூத்து நடப்பு ஏன் எழுதி விடுறேன். மோதிரம் மாத்திரமா தான் கல்யாணம், பாதி கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அப்படியே கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அதான் காந்தூர் திருமணம். காந்தூர் திருமணம் நடந்தது. என்னை மறு கல்யாணம் வேண்டாம் அப்படி அப்படி சொல்லி விடுமாதமா மின்னல் வழியா அதாவது கௌரவ இருந்து மாங்கல் பூஜை செய்து, அதாவது கண்ணுக்காத்த கணவர் அர்ஜுன் வர வேண்டும், மாங்கலி தரித்த மன்னவர் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவனே நினைத்து சிவபூசையிலே உக்காடுறா. அதாவது அந்த கஷ்டம் துன்பம் பில்லு சூனி யாவல் எனத்துமே செவ்வாய் தோஷம் நாகதோஷம் வீட்டில் குடும்பங்கள் ஒரு சண்டைகள் எல்லாமே நடந்தா இந்த பூசையில நீங்களும் ஒரு கலந்துக்கிட்டா காசு விட்டு நாளை கரும்பு நீங்கும், விட்டு துன்பங்கள் விளையும் எல்லாமே நீங்க வந்து இந்த பூசையில நீங்க கலந்துக்கலாம்.
ஆம்போடு பொட்டி. ஆ ஆ ஆ ஆ ஆ
அதான் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். செவ்வாய் தோஷம் தான் கழியும், நாகதோஷம் தான் கழியும். ஆனா கல்யாணம் பண்ணா சீக்கிரம் கல்யாணம் ஆகும்.
ஆமா,
இதை காசு விட்டு இந்த பூசை கலந்துக்காங்க.
ஆ ஆ உக்காரு உக்காரு கண்ணு.
உட்காருமா, ஏறுமா,
காசு இல்லைனாலும் பரவாயில்ல, வந்து தொட்டு கும்பிட்டு போங்க.
என்ன காதுல கையில
ஈசானே
திருடா திருடா.
பரமேசா
போடு போடு
என்ன காருமா
திருடா திருடா.
என்ன காருமா பரமேசா என் மானத்தை காப்பாயோ பரமேசா.
அவர்றாடே அவர்றா.
ஐயனே உன்னை நம்பி நான் பூஜை செய்தேன். ஓ சாந்த சகன சந்தன சேகர கங்காதரா
குட்டி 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 கம்முன்னு இரு சாமி. என்ன நீங்கள்?
முக்கனைய தான் படித்தேனே கங்காதரா. உன்னை நம்பி பூஜை செய்தேனே கங்காதரா. ஓம் நமச்சிவாய கங்காதரனே. ஓம் நமச்சிவாய
ஓம் இலச்சவாய,
கங்காதரனே.
ஓ தெங்காதரனே,
சிவ சிவா கௌரி மனோகரா.
சிவ சிவா. கௌரி மவங்கிட்ட போறான்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் இலச்சவாய, ஓம் இலச்சவாய, யா
ஓம் நமச்சிவாய. ஏய் என்ன இளச்சவாய இளச்சவாய். ஓம் நமச்சிவாய கங்காதரனே கௌரி மனோகரா.
ஓம் நமச்சிவாய. தெங்காதரனே, கௌரி மவங்கிட்ட போறான்.
என்னது என்னடா கும்பிடுற?
நீ கும்பிட்ட நானும் கும்பிட்டேன்.
சிவ சிவா கங்காதரனே கங்காதரனே.
சிவ சிவா. தெங்காதரனே, தெங்காதரனே.
ஏண்டப்பியா?
ஏ பேசாத.
அதனால இதோ இந்த மாங்கலி பூசியாகப்பட்டது. அதாவது நம்ம கட்டண மணவனாகப்பட்டது. நம்ம வந்து வீடு திரும்பணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மாங்கலி பூசை நம்ம செய்யறோம்.
ஆமா,
இந்த மாங்கலி பூசியாகப்பட்டது சாதாரண பூசை கிடையாது.
ஆ கிடையாது.
அதாவது அவங்கவுங்க மாங்கலி நினைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் மாங்கலி பூசை பண்றது.
ஆமாயா,
ஆனா இந்த ஊருக்காரங்க யாருமே அதில் கலந்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஏய்
அவங்க அவங்களாம் புருஷன் கூட சந்தோஷமா இருக்கிறாங்களா இருக்குது.
ஆமா, அதனால இங்க யாருமே கலந்துக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பூசையில கலந்துக்கிட்டா அவ்வளவு நன்மை இருக்கின்றது.
ஆ ஆமா
அதாவது பில்லி சூனிய எதா இருந்தாலும் சரி, கண் திருஷ்டி எதா இருந்தாலும் சரி, இந்த சாமி வந்து தொட்டு கும்பிட்டு எல்லாமே விலகும். கெட்டதை போய் நல்லதே நடக்கும்.
ஆமா.
அதனால இதோ இந்த நாற்பத்தி எட்டு நாள் பூசையிலே நாற்பத்தி ஏழாவது பூசை முடிந்து விட்டது.
ஆ
இன்னும் ஒரு நாள் பூசை இருக்கின்றது.
முடிந்து விட்டது. ஒரு நாள் பூசை இருக்குது.
இந்த ஒரு நாள் பூசையாகப்பட்டது.
ஆ
அந்த புறத்துக்கு சென்று குளத்தில நீராடி விட்டு அதுக்கு மேல மறுபடியும் இந்த பூசைக்கு நம்ம வருவோம்.
ஆ வருவோம்.
போகலாமா?
போகலாமா?
வா போகலாம்.
கொண்டா சாராயம் கொஞ்சம்.
டேய், விரதம் இருக்கிறான், சிவம் போல பகவத்தியால் இருக்கிறான்.
ஆ ஆமா. ஆ ஆமா
அதனால கணவர் போனவர் இன்னும் திரும்பல வீட்டுக்கு அப்படின்னு சொல்லு. இப்போ பூ செஞ்சுட்டு இருக்கிறான்.
ஆமா சாமி.
நான் என்ன செய்வேன் தெரியுமா?
நீங்க என்ன பண்ணணும்?
ஒரு சரியான குருநாடு குருகுலம், குருகுலத்தில் பிறக்கப்பட்டவங்க குந்தி குந்தியம்மா ஈண்டெடுத்த பாண்டவர் ஐவர்களும் தருமன், பீமன், அர்ஜுனன், நகுல, சகாதேவன் நடுவில் பிறந்த நாயகனை திருமணம் செய்திருக்கிறான்.
குருநாடு குருகுலம், ஆ ஐவர்களோ ஆ ஆ
அதாவது மேக மண்டலத்தை வா டேய் எடுத்துருவா எடுத்துருவா.
ஓய், என்னது லிகிதமா?
ஆ எங்கட உன் பேனா
டேபிள் வேணுமே.
டேபிள் வானா சீக்கிரமானா டேபிள் வானா எழுது.
ஆ
அதாவது மேகமண்டலத்தை வாழ்ந்து வரக்கூடிய மேகராஜன் மன்னன் எழுது நிருபம் என்னவென்றால்,
வாழ்ந்து வரக்கூடிய என்னவென்றால்
என்ன என்ன பண்ற எழுதுவியா?
எழுதிவிட்டேன். ஆ அதாவது என் மகனை
அதாவது என் மகனே, என்னடா
ஏசாமி,
என் மகனை மின்னல் வழியால்
என் மகளை மின்னல் ஒளியால்
திருமணம் செய்த போன அர்ஜுனன் வீடு திரும்பவில்லை என்று சொல்லி கௌரவர் இருக்கிறார்.
அர்ஜுனன் வீடு திரும்பவில்லை என்று சொல்லி, ஆமாங்க, வந்தா ஆட்சி, பள்ளை என்றால்
வந்தா ஆட்சி, வரல என்றால் மறு திருமணம்.
மறு திருமணம்.
இப்படி தர்மராஜுக்கு நீ நிறுந்து போக வேண்டும்.
இப்படிக்கு தர்மராஜருக்கு மேகராஜன் எழுதக்கூடிய நிறுவனம்.
ம் போ போ சீக்கிரமா போ.
போ போ போட்டு சீக்கிரம்.
என்னடா இப்படியெல்லாம் எழுதுற?
என்னடா இப்படியெல்லாம் எழுதுற?
எழுதுறதெல்லாம் ஏய்
அல்றதெல்லாம். ஏய்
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 சரி, இந்த இந்த கடுதாசிய அதாவது குருநாடு குருகுலம் பிறக்கப்பட்டவங்க தாரா புகழ் பிடித்த தர்மராஜனுக்கு நிருபம் எழுது போகட்டும் போகட்டும்.
ஆ ஆ ஆமா சாமி. சாமி, இது கொண்டு போய் கொடுக்கும் கூலி வேணும்.
கூலி தரண்டா அது கெண்டை இருந்தால் எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கும்.
கூலி யார் கொடுப்பா? ஆ கொண்டு போய் வருகிறேன்.
கொண்டு போய் சீக்கிரமா.
சரியான தந்திரவ குருநாடு குருகுல பாண்டவர்களுக்கு லிகிதம் அனுப்ப தர்மராஜர் வரும் விதம் காண்க.